ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி வந்து இருபது நாட்களில் இருபது டெஸ்ட்டில் வந்து நம்ம ஏழாவது நாளில் இருக்கும். டெஸ்ட்டு செவன், சிக்ஸ்த்துலேருந்து லெவன்த் வரைக்கும் நம்ம டெஸ்ட்டு பிடிஎஃப் வந்து டெலகிராமில் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெல்த்து இலக்கணம். இதற்கு வந்து நம்ம கொஷின் வந்து இன்றைக்கும் ஒரு நூறு கொஷின் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாருமே வந்து டெஸ்ட்டு நல்லா எழுதி வ எழுதிட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இருபது நாட்களுக்கு இருபது டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு மாடல் டெஸ்ட் மாதிரி நம்ம வச்சிட்ருக்கோம். இப்போ இந்த டுவெல்த்து இலக்கணம் முடிஞ்ச பிறகு நம்ம ஏழு டெஸ்ட்டு முடிஞ்சதுங்களா, அடுத்த ஏழு டெஸ்ட்டு அலகு ஒன்றுலேருந்து அலகு செவன் வரைக்கும் ஒவ்வொரு அலகாக தனியாக வச்சுட்டு கடைசியில் ஒரு ஐந்துலேருந்து ஆறு model test, full model test வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அப் டு வந்து ஜூலை செவன் வரைக்கும் இதோட ப்ரிப்பரேஷன் வந்து போகும், டெஸ்ட்டும் வந்து போகும். ஓகேங்களா? சைடில் நம்ம அலகு செவன்லேருந்து அலகு ஒன் வந்து ரிவிஷனும் பண்ணிட்டு வரோம் தமிழுக்கு. இதை தவிர்த்து பாலிட்டி, யூனிட் சிக்ஸ், ஹிஸ்ட்ரிக்கெலாம் வந்து டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அடுத்து தமிழ் ஓரளவுக்கு போன பிறகு நம்ம மீதி இருக்கிற ஜிஎஸ்க்கும் நம்ம வந்து மாடல் டெஸ்ட் மாதிரி கொடுத்துடலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து டெலகிராம் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா பிடிஎஃப்பும் வந்து மெட்டீரியல், தென் வந்து டெஸ்ட் பிடிஎஃப் எல்லாம் அதில் தான் இருக்குது. டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டி போல் இந்த கொஷினுக்கான ஆன்சர் அண்டு வித்து எக்ஸ்ப்ளனேஷனோட வந்து யூடியூப்பில் நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன். அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை ரெஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஃபியர் இருக்காது. மேக்ஸிமம் இங்கே ஓஎம்ஆர் ஷீட் யூஸ் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து நிறைய பேர் இந்த அலகீட்டு வாய்ப்பாடுகள் வருமா அப்படின்றதெல்லாம் கேட்குறீங்க. நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா குரூப் ஃபோர் சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ரீட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க இது வரைக்கும் இந்த மாடலில் வந்து கொஷின் பேப்பர் எதுவும் கொடுக்கல. தமிழ் தகுதி தேர்வுன்னு வச்சுருக்காங்க. ஆனால் அது குரூப் ஃபோர் அளவுக்கு இல்லை, நார்மலாக தான் இருக்கும். அப்போ குரூப் ஃபோர்னு வரும்பொழுது அவங்க எப்படி கொஷின் கேட்பாங்கன்னு தெரியாது. அதனால் சிலபஸில் இருக்கிறத வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு படிச்சுக்கணும். சிலபஸ் இல்லாத இன்டைரக்டாக கவர் ஆகிற டாப்பிக்லாம் ஓரளவுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரியாவது பார்க்கணும். ஜஸ்ட்டு தெரிஞ்சாவது வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மற்றவங்கள விட மார்க் வந்து ஒரு மார்க்காவது எக்ஸ்ட்ரா எடுத்து ஒரு ஐநூறு பேர் நூறு பேர் முன்னிலையில் நம்ம போக முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் புக்கில் இருக்கிற இலக்கணம் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இலக்கணம் முடிஞ்ச பிறகு நாம் அதுக்கப்புறம் அலகு ஒன்றுலேருந்து செவன் வரைக்கும் எழுத போகிறோம். அதில் வந்து நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் வந்து மார்னிங் செவன் ஏஎம் வந்து நான் கொஷின் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். அதில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு படித்த பிறகு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க.
உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் பேப்பர் அங்கே போய் தேடுறீங்க, பின் பண்ணி வச்சுருக்கேன், டெலகிராமில் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கனாவே அந்த கொஷின் பேப்பர் பிடிஎஃப் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு நின்றுடும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் வந்து நான் டெலிகிராம் ஷேர் பண்ண பிறகு அந்த பிடிஎஃபோட லிங்க் கொடுக்குறேன். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் அந்த பிடிஎஃப் எங்கே இருக்கோ அதை வந்து கரெக்டாக வந்து கிளிக் பண்ணி காமிக்கும். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லோரும் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு மார்க் என்ட்ரி பண்ணுங்கள். Thank you.